அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் தளத்திலிருந்து Karthi Hayan. இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்க விஷயம் என்னன்னு சொன்னால், தளம் அமைப்பானது இவ்வளவு காலம் திருகோணமலை மாவட்டத்தில் செயற்படுத்தி வந்த பல்வேறுபட்ட செயற்திட்டங்களை இனி இலங்கையின் வெளி மாவட்டங்கள், அதாவது ஏனைய மாவட்டங்கள்லையும் செயற்படுத்த இருக்குது. குறிப்பாக பார்த்தோம்னா இன்றைக்கு எங்களோட பிள்ளைகள் திருகோணமலை மாதிரியான பல்வேறுபட்ட மாவட்டங்களில் வசிக்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக மாவட்டங்களோட மத்திய பகுதிகளில் இல்லாமல் கிராமப்புறங்களில் வசிக்கிற பிள்ளைகள் நிறைய பேர் இருக்கணும். அவங்கள் இலங்கை அரசாங்கத்தாலையும் சரி, ஏனைய கல்வி நிறுவனங்கள், அரச கல்வி நிறுவனங்கள் அல்லது அரசு சார்பான கூட்டுத்தாபனங்கள் போன்றவற்றால் விண்ணப்ப படிவம் கோரப்படுற வாய்ப்புகளுக்கு விண்ணப்பிக்கக்கூடிய நடைமுறைகள் பற்றி தெளிவான புரிதல் இல்லாமலும் அதுகளை மிஸ் பண்றாங்களாகவும் இருக்காங்க. அப்ப இதை நாங்கள் அவங்களுக்கு கட்டாயம் கொடுக்கணும் என்ற நோக்கத்தோட தளம் அமைப்பு இவ்வளவு காலம் திருகோணமலையில செயற்படுத்தி வந்த சில செயற்திட்டங்களை நாங்கள் வெளி மாவட்டங்களுக்கும் ஆன்லைனூடாக, அதாவது இணைய வழியில நீங்கள் செய்யக்கூடிய மாதிரி. குறிப்பா இப்ப நாங்கள் உதாரணத்துக்கு சொல்றேன்னா, இப்ப அரசாங்கத்தால தொடர்ச்சியாக பல்வேறுபட்ட வேலை வாய்ப்புகளுக்கு, கல்வி வாய்ப்புகளுக்கு விண்ணப்ப படிவங்கள் கோரப்படுது. இந்த தகவல்கள் கிடைச்சாலும் பிள்ளைகளுக்கு அதை செய்து நிரப்புறதுக்கான ப்ராக்டிஸ் அல்லது அது இந்த நடைமுறைகள் தெரியாம இருக்குது. அப்ப அவங்க அதை மிஸ் பண்றாங்க. அப்ப நாங்கள் யோசிக்கிறோம் என்னன்னு சொன்னால், திருகோணமலை மாவட்டத்துல இருக்கிறவங்க அலுவலகத்துல இதுக்கண்டு ஒரு ஸ்டாஃப் நாங்கள் நியமிச்சிருக்கோம். இப்ப தளம் என்ற தனிப்பட்ட பேஜ் அப்படியானவற்றின் ஊடாக நாங்கள் விளம்பரப்படுத்துகிற இந்த கல்வி வேலை வாய்ப்புகளுக்கு நீங்க உங்களோட மாவட்டத்திலிருந்தே தொடர்பு கொள்ள முடியும். தொடர்பு கொள்ளைக்குள்ள எங்களோட அலுவலகத்தில் இருக்கக்கூடிய ஸ்டாஃப் உங்களுக்கு ஆன்லைன் ஊடாக, அதாவது சூம் ஊடாக, இன்றைக்கு எல்லாட்டையும் ஸ்மார்ட் போன் இருக்குது, அதுல சூம் என்ற செயலி பொதுவாக எல்லாட்டையும் இருக்கு. அந்த அடிப்படையில சூம் செயலி ஊடாக ஷேர் ஸ்கிரீன் ஆப்ஷன் ஊடாக உங்களுக்கு நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கவே உங்களோட விண்ணப்ப படிவங்களை பூர்த்தி செய்து சமர்ப்பிக்கிற முறைகளை விளங்கப்படுத்தி செய்து தர போறாங்க. அதே சந்தர்ப்பத்துல இதன் ஊடாக பல்வேறுபட்ட இடங்கள்ல இருந்து விண்ணப்பிக்கிற வாய்ப்பு கூடும் பிள்ளைகளுக்கு. அதுலேயும் குறிப்பாக பார்த்தோம்னா சில வேலை வாய்ப்புகள், கல்வி வாய்ப்புகள் தொடர்பான சரியான தகவல் இல்லாமல், இப்போ உதாரணத்துக்கு பேங்க் வேக்கன்ஸ் கணக்கு கால் பண்ண அண்மையில் இதில் பார்த்தோம்னா கணக்க பிள்ளைகள் பேங்குன்ற வேக்கன் ஆன்லைனில் அவங்க அப்ளிகேஷன் கால் பண்ணியிருக்கு. அவங்க சிவியை கொண்டே பேங்க்ல கொடுத்துட்டு எனக்கு வேலை கிடைக்குமென்னு நம்பிட்டு இருக்க பிள்ளைகளை நான் தொடர்பு கொள்ளக்கூடியதாக இருந்துச்சு. அப்போ இப்படியான காரணங்களால இந்த நடைமுறையை நாங்கள் செயற்திட்டத்துக்கு கொண்டு வாரோம். ஏற்கனவே கடந்த ஒரு வாரமாக நாங்கள் ஒரு ப்ராக்டிஸ் அடிப்படையில் இயக்கி பார்த்துறாங்க, சக்ஸஸாக வருகுது. அப்போ நாங்கள் இதை செய்ய போகிறோம். உங்களுக்கு நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருக்கிறீங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு விண்ணப்ப படிவம் பூர்த்தி செய்யணும் அல்லது உங்களுக்கு கல்வி வேலைவாய்ப்பு தொடர்பான ஏதாவது உதவிகள் தேவை, திறன் விருத்தி சார்ந்த அமர்வுகள் உதவிகள் தேவைன்னா நீங்கள் தளம் அமைப்பை தொடர்பு கொள்ளலாம். நாங்கள் இங்கிருந்து கொண்டு உங்களுக்கு அதை செய்தர்றதுக்கு தயாராக இருக்கோம். அதே சந்தர்ப்பத்தில் சில நேரங்களில் சில மாணவர்களுக்காக நாங்கள் அங்கே வந்து செய்ய வேண்டிய தேவை இருந்தாலும் அதை செய்தர்றதுக்கும் நாங்கள் தயாராக இருக்கோம். எங்களோட குழுவோ நானோ வரலாம். உங்களுக்கான உதவிகளை செய்யறதுக்கும் எங்களோட சமூகத்தின் திறன் விருத்திக்காகவும் நாங்கள் பல்வேறுபட்ட செயற்பாடுகளுக்கு எப்போதும் தயார்.